Friends, welcome to Priyas puppykitten channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த குட்டி பப்பு குட்டியை குளிக்க வைக்க போகிறோம். இது என்ன சேட்டை பண்ணுது நீங்களே பாருங்கள். ஏய் குளிக்க வைக்கக்கூடாதான். இங்கே பாரு அஜி, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
ஓடுது.
ஏய் ஓடக்கூடாது. ஆ பிள்ளை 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 இருமா, கையெடுக்க இந்த கையை குளிக்காம எங்கே போய்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். ரெண்டு நாளாக குளிக்கவே இல்லை. மழை பெய்யுது மழை பெய்யுதுன்னு ஏமாத்தியாச்சு. அதனால் இன்னைக்காவது குளிங்க. என்ன அதிசயம், இன்னைக்கு அமைதியாக நிற்கிது பிள்ளை. என்ன இன்னைக்கு அமைதியாக நிற்கிது? ஏமாத்தி ஓடுற பார்க்க
நல்ல வேலை பிடிச்சேன். வேற ஒழுங்கு.
காரு கடியில் போய் அவ்வளோதான் பண்ண, ஒளிஞ்சிட்டு வரவே வராது. பப்பு குட்டி கண்ணை மூடிக்கோ. இல்லை கண்ணை மூடிக்கிட்டோம், கண்ணில் பிறகு தேய்ச்சிரும். இது யாரு பப்பு? I very good பப்பு பிள்ளை சூப்பர். அழகாக குளிக்க வச்சு வைக்க விட்டுக்கிட்டு இருக்க. நல்லா இருக்காம்மா உனக்கு இன்னைக்கு குளிக்கிறதுக்கு? ம் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் நரம்பு ஒன்று வச்சுக்கணும். அப்போதான் இப்படி குளிக்க வைக்கும்போது நல்லா இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி டாக் ஷாம்புவை யூஸ் பண்ணணும், இல்லைன்னா அதுக்கு முடி கொட்டும். நல்லா இருக்கா? படுத்துக்கோ படுத்துக்கோ. ஓகே, இப்படி மூஞ்சி கழுவிடுவோம், மூஞ்சி கழுவிடுவோம். பிடிங்க பிடிங்க பிடிங்க, தண்ணி தான் ஊற்றக்கூடாது. ஏ இரு இரு, ஒன்று பண்ணலாம். இங்கே பாருங்க, எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒன்று வாங்கி மாட்டிட்டோம்னா ஷவர் மாதிரி இருக்கும்.
இங்க இங்க மூஞ்ச காட்டாத, இங்க இங்க திருப்பிக்கோ. ஆ, இங்க பாரு முதுகு. ம், இப்போ நல்லா இருக்கு பாரு. இங்க பாரு, மழை பெய்யுற மாதிரி இருக்கா பிள்ளைக்கு. உனக்கு ஷவர் இதுதான். நீ பாத்ரூம்லனா வலிக்கு வலிக்கு விழுந்துருவ. எப்படி இருக்கு பிள்ளைக்கு? ஜாலியா இருக்கா? ம், இப்போ நிக்கிற, இப்போ மட்டும் நின்னுகிட்டு இருக்கு பிள்ளை. நல்லா இருக்கா? ம். ஏய் ஏய் மூஞ்ச மட்டும் காட்டாத. சரி, மூஞ்ச காட்ட வேண்டாம். ம், மூஞ்சி வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் குளிக்கிறதுக்கு என்ன பாடு. குளிச்சாதான் உனக்கு நல்லா ஜாலியா இருக்கும். இல்லைன்னா அவ்வளோதான் வெக்க. தண்ணி நைஸாக ஊற்றி விட்டுருவோம். பிடிச்சிக்கோ, நல்லா பிடிச்சிக்கோ. ஏய், சோப்பு இருந்துச்சுன்னா முடியெல்லாம் கொட்டும். சரி, அவ்வளோதான். இது கண்ணை கண்ணை மூடிக்கிறோம். ஆ சரி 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 சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஹாய், இங்கே பாரு, நீயே நின்று குளி. வேண்டாமா? சரி. ம், ஓகே. குட்டியை விட்டுறாதான், நான் போய் துண்டு எடுத்துட்டு வரேன். ஒரு நிமிஷம் இதை பார்த்துக்கோ, நான் ஓடி போய் துண்டு எடுத்துட்டு வரேன்.
அமர்த்திடுமா.
ம், பிள்ளைய கையோட துவட்டி விட்டுறணும். இல்லைன்னா அது அப்படியே ஓடி போய் மண்ணில் போய் புரண்டு குளிச்ச மாதிரியே இல்லாமல் ஆயிரும். பப்பு, இது யாரு பிள்ளை? குளிச்சிருச்சா? யார் செல்லம்? நல்லா துவட்டிடுவோனா. இந்த பக்கம் நல்லா இருக்கா பிள்ளைக்கு? சூப்பரா இருக்கா? குளிக்க வைக்கும்போது இந்த காதெல்லாம் நல்லா தொடச்சி விடணும். காதுக்குள்ளெல்லாம் வந்து அழுக்கு இருக்கும், அதெல்லாம் தொடச்சிட்டு இந்த ஈரத்தோட தொடச்சா ஈஸியாக வந்துடும். இந்த கழுத்து மெயினாக அந்த வயிறு இங்கெல்லாம் தொடச்சி விடணும்.
இந்த வெயிலுக்கு வந்து அடிக்கடி பப்பீஸ் எல்லாம் குளிக்க வைக்கணும். அப்பதான் அது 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 பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆனதா அப்பதான் நல்லா இருக்கும். ஓகே, வாங்க முகத்தை காட்டுங்க. பாருங்க, அழகா குளிச்சிருச்சு. பாய் சொல்லு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.